வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வரவேற்கிறேன். இந்த ஒரு சினமாடு இருக்குதுங்க. டிசம்பர் 14ஆம் தேதி அன்னைக்கு எடுக்கிறேன். இது ஒரு வாய்ஸ் தான் கொடுத்துருக்குறேன். எப்படிங்க, நாங்கள் பக்கத்தில் ஐயப்பன் பாட்டு பாடுறதுனால சவுண்டாக இருக்குன்னு போட்டு பத்தி கொண்டு வர. இது என்ன பத்தின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவா முருகா பகவானே அப்படின்னு நினச்சி குத்துற. ஆனால் அது வந்து சொல்லைக்கு பத்தி. ஒரு நண்பர், நம்ம மாடு வாங்க வந்த ஒரு நண்பர் சொன்னார், இப்படி சாலைக்குள்ளே தள்ளி வைக்க புல்லு மற்ற ஏதாவது தீ பிடிக்கிற அபாயங்கள் இல்லாமல் நம்ம அதை குத்தி வச்சிட்டோம்னா கண்டிப்பாக வந்து அந்த சொல்லை ஈகள் கண்டிப்பாக கட்டுப்படுது. இந்த கருப்பு மாடு பார்த்தீங்கன்னா நான் ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். ரொம்ப விலை கம்மியாக கேட்டாங்க, தான் கொடுக்கல. 4.5லேருந்து 5 மாதம் செனை உறுதி. பல்லு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்து உறுதி. இப்போ மாடெல்லாம் அவுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 நாள் ஆகுது எங்கள் சாலைக்குள்ளே விட்டு வெளியே. அதனால் இப்போ சொல்லை பற்றி அப்படியே ஒன்று ஒன்று வச்சுக்கிறதுக்கு பூரா ஈக்கடிங்க. இப்போ 3 நாள் ஆகாடுத்த அதுக்கு அவுத்து விட்டதையுமே ஒரு கழுத்து கழுத்தெல்லாம் ஒரு திருப்புறதுக்கு நல்லா இருக்குது. ரெண்டு ஈக்கடியெல்லாம் அடிச்சுன்னா நல்லா இருக்குது. அந்த மாதிரி மாடு கொண்டு நீங்கள் 10 இது சந்தோஷமாக வளர்த்தலாம். 29,000 ரூபா விலை போட்டிருந்தேன். நீங்கள் 29,000 இப்போ எனக்கு தர வேண்டாம், ஒரு 2 ரூபாய் தள்ளிட்டு 27 ரூபா கொடுங்க. கொண்டு நல்லா வளர்த்தலாம். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இதில் இன்னொரு தகவல் எப்படின்னா, நம்ம ஐயப்ப மலை போகிறதுனால தான் மாடு இன்னும் வெளி மாடு கொண்டாடல. வியாபாரத்துக்குள்ளாடி மாடு வந்திருக்கும். இருந்தாலும் மாடு வந்தாலும் சீக்கிரம் மாடு வீடியோ போடுறேன், பார்த்துட்டு ஆதரவு கொடுங்க. அட்வான்ஸ் பிடிச்ச மாடுக இருக்குது, எப்படி நடப்பில் பிடிச்சிக்குவாங்க. கண்டிப்பாக 100க்கு 90% பிடிக்கிற ஆளுக்குதே. பணம் நறுக்குன்னு ஓட்டிருக்காங்க, பிடிச்சிக்குவாங்க. வேணா சென மாட்டை கொண்டு வளர்த்துங்க. 10 ஈத்து கேண்டி ஆறு பல்ல பிடிச்சி பார்த்தாலும் ரெண்டாம் நீத்துனா ரெண்டாம் நீத்து சுழி சுத்தமான மாடு. எனக்கு அனுசரித்து 27,000த்துக்கு தரேன். கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக வளர்த்தலாம். மேய்ச்சலுக்கா, தண்ணிக்கா, தீனிக்கா எந்த கவலையும் இல்லை. இப்போ மாடு இன்னும் நல்லா மப்பா தெரியுங்க. ஒரு நேரத்துக்காரவ ஒரு 1.5 லிட்டர் 2 லிட்டர்னு ஒரு 40 நாள் 50 நாளைக்கு நீங்கள் கறந்துக்கலாம். 1 லிட்டரு 1.5 லிட்டரு. அது அப்புறம் அதுக்கு மேலே விட்டோம்னா தான் அடுத்து நம்மளுக்கு பால் கூடு. ஏன்னா பால் இந்த இது நம்ம அப்புறம் 7-8 மாதம் வரைக்கும் இழுத்து போட்டோம்னா பால் கம்மியாக்கி நீங்கள் ஒரு 7 மாதம் வரைக்கும் இழுக்கலாம். கெடேரிதே அளவு மாடு, ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சில்லு அப்படின்னு சொல்ல முடியாது. அளவு மாடுங்க. ஒரு கண்ணுக்குட்டி காசு தான் இது. நீங்கள் ஒரு காரி கண்ணோ ஒரு செவலை கண்ணோ கெடேரியில் வாங்கி நீங்கள் ஊசி போட்டு பக்குவம் பண்ணணும்னா கண்டிப்பாக வந்து பாருங்க, அது 25,000 ரூபாய்க்கு மேலே தான் வரும். அப்படி இருக்குது விலை நிலவரங்கள். அதனால் நீங்கள் கொண்டு போய் சந்தோஷமாக தாராளமாக வளர்த்தா 27,000த்துக்கு தரேன். இன்னும் இதை விட எப்படி நம்ம வீடியோவில் எப்படி விலை கம்மியாக சொல்கிறேன்னு பாருங்க. இது வந்து எனக்கு வாங்கின ரேட்டில் கூட மாடு வாங்கினேன், அதுக்கெல்லாம் கொஞ்சம் கழிஞ்சனால தான் இப்போ நம்ம இந்த 3 6 மாடு ஓர்ஸை வாங்கினதுக்கு இது கூட ஒரே வியாபாரிகிட்ட சென மாடு அதுக்கெல்லாம் கழியுது. இதுக்கு நம்ம ரேட் குறைச்சி கொடுக்குறோம். கொண்டு போய் யாருக்கு நேரங்காலம் நல்லா இருக்குதுங்களா, கொண்டு போய் நல்ல முறையாக கறங்க, தப்பு வராது. மேய்ச்சிங்கனாலும் ஒரு பிரயோசனத்துக்காக. நன்றி, வணக்கம்.